ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிடிக்காதவங்க ஏதாவது நம்மளை சொல்லிட்டாங்கன்னா நம்மளால் தாங்கிக்க முடியாது. திரும்பவும் அதுக்கு நம்ம ஆர்கியூ பண்ணுவோம். அந்த மாதிரி என்றைக்குமே ஆர்கியூ பண்ணாதீங்க. நம்ம மேலே தப்பாக பொய்யா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா திரும்பி ஆர்கியூ பண்ணலாம். எப்பவுமே நம்மளை குறை சொல்லணும் அப்படின்னு நினச்சி சொல்கிறவங்க கிட்ட நம்ம ஆர்கியூ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அமைதியாக போகிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒரு வழி இருக்குது. அந்த வழியில் யானை ஒன்று வருது. அந்த பக்கமாக யானை வருது, இந்த பக்கமாக பன்றி வருது. யானை வந்து சந்தனம் தடவிட்டு வருது. பன்றி மேலே ஃபுல்லாக சகதி ஃபுல்லாக கீழே பரண்டு உருண்டு எழுந்து வருது. பன்றி என்ன பண்ணுதுன்னா வாலை ஆட்டிட்டு வேகமாக தட தடன்னு நடந்து வருது. யானை மேலே ஃபுல்லாக சந்தனம் தடவிட்டு வர்றதுனால யானை என்ன பண்ணுச்சு, பன்றிக்கு ஓரமாக ஒதுங்கி போச்சு. பன்றி என்ன நினச்சிக்கிச்சான், இவ்வளோ பெரிய யானையே நமக்கு ஒதுங்கி தான் போகுது அப்படின்னு சொல்லி நம்ம மேலே எவ்வளோ பயம் பாரு அப்படின்ற மாதிரி அது நினச்சிட்டு போகுதாம். ஆனால் யானைக்கு தான் தெரியும், பன்றி பன்றி கூட கீழே கிட்ட போனோன்னா அந்த சந் அது தடவிட்டு போகுது இல்லையா சந்தனம், அந்த சந்தனத்து மேலே சகதி அடிச்சிடும், அதனால் இதுக்கு நாற்றம் வந்துடும்ன்றதுக்காக தான் அது ஒதுங்கி போச்சு யானை. அந் அந்த விஷயம் யானைக்கு மட்டும்தான் தெரியும், பன்றிக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் யாராவது ஒன்று சொன்னாங்கன்னா நம்ம யானை மாதிரி ஒதுங்கி போனால் தான் அது நமக்கு நல்லது. ஸோ யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதை நினச்சி கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. அதை தூக்கி தூர போட்டுட்டு அடுத்தது என்னவோ அதை பார்க்க ஆரம்பிங்க. என்றைக்குமே நமக்கு வர பிரச்சனையை பக்கத்தில் வச்சு பார்க்காதீங்க, அது ரொம்ப பெருசாக தெரியும். அதையே தூக்கி தூரமாக வச்சிங்கன்னா அதை நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியாது. அதை டேக் it ஈஸியாக தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நமக்கும் மேலே பெரிய பெரிய பிரச்சனை கஷ்டம் இருக்கிறவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்கன்ற அந்த ஒன்றை மட்டும் மனசில் வச்சுட்டு இது ஒரு கஷ்டமே இல்லை, இது ஒரு பிரச்சனையே இல்லை, இது ஒரு விஷயமே இல்லைன்ட்டு தூக்கி கடாசிட்டு அடுத்த வேலை என்னவோ அதை நம்ம பார்க்க தொடங்கிட்டோன்னா நம்ம லைஃப்பில் சீக்கிரமாக நம்ம ஜெயிச்சிடலாம். நம்ம லைஃபு நம்ம கையில் தான் இருக்குது. மற்றவங்க அதை முடிவு பண்ணுறதுக்கு நீங்கள் என்றைக்குமே விட்டுடாதீங்க. மற்றவங்க இது சொல்கிறாங்க அது சொல்கிறாங்கன்ட்டு அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு பயப்படுற மாதிரி அர்த்தம். நீங்கள் அதை பற்றி எதையுமே திங்க் பண்ணாமல் தூக்கி தூர போடுங்க. எல்லா விஷயத்தையும், கஷ்டத்தை தூக்கி தூர போடுங்க. தப்பான முடிவு என்றைக்குமே எடுக்காதீங்க. லைஃப்பில் நிறைய இருக்குது, எல்லாத்தையுமே பார்க்கலாம். கடவுள் ஒரே ஒரு வாழ்க்கை தான் கொடுத்துருக்காரு. அதை வந்து நம்ம எவ்வளோ நல்லா சிறப்பாக வாழ முடியுமோ அந்த அளவுக்கு வாழ்ந்து பார்த்துட்டு தான் போவோமே. எதுக்காக அதை நினச்சி ஃபீல் பண்ணி இதை நினச்சி ஃபீல் பண்ணி இந்த வாழ்க்கையை வீணாக்கி அந்த மாதிரி ஒரு லைஃப் நமக்கு ஏன்?
எல்லாரும் மாதிரியும் நம்ம சந்தோஷமாக வாழலாம். கஷ்டம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். கஷ்டமும் வரும், சந்தோஷமும் வரும். சந்தோஷத்தை எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு கஷ்டத்தையும் எடுத்துக்குவோம். எடுத்து அதில் என்ன நம்ம கற்றுக்குறோம், அதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கிது பாடம் அப்படின்றத மட்டும் எடுத்துட்டு மற்றதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்குமே நம்ம தன்னம்பிக்கையாகவும் ஒரு விடாமுயற்சியோடையும் இருந்தோன்னா நம்மளால் சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்கிறோம் அப்படின்னு நம்ம எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம வெளியில் வந்து சாதிக்கக்கூடிய காலம் வந்துடுச்சு. எல்லாருமே சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. நமக்கு ஒரு சில பசங்களுடைய பசங்களோடைய எஜுகேஷன், அதனால் நம்ம வீட்டிலே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. எவ்வளோ நம்ம பட்டப்படிப்பு படித்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. எப்படியா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு இது இருக்கும். அதை நம்ம என்ன நமக்குன்னு ஒரு திறமை இருக்கும். அது என்னன்னு தேடி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளாலேயும் சாதிக்க முடியும். எதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. சந்தோஷமாக இருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் உங்களோட இது. Be happy. Thank you friends.